மக்கள் அனைவருக்கும் வணக்கம். திமுக கூட்டணியில பிளவுகள் அதிகமா நடந்துகிட்டு இருக்கு. இதனால விஜய் தலைமையில் மூன்றாவதாக ஒரு கூட்டணி உருவாக வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற தகவல் தான் வெளியாகி இருக்கு. இதை பற்றி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போகிறோம். பொதுவா தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா திமுக தலைமையிலான கூட்டணி, அதிமுக தலைமையிலான கூட்டணி, திமுக வெர்சஸ் அதிமுக இப்படித்தான் இருக்கும். அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா நாம் தமிழர் வந்தாங்க. ரெண்டு திராவிட கட்சிகளையும் எதிர்த்து கொண்டு நாம் தமிழர் உள்ள வந்தாங்க. தற்பொழுது 8% வாக்குகளோடு நாம் தமிழர் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாநில கட்சியா உயர்ந்திருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது தற்பொழுது தவெக உள்ள வந்திருக்கிறாங்க, விஜய் அவர்களுடைய கட்சி. இப்போ விஜய் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படிங்கிற ஒரு முழக்கத்தோடு விஜய் அவர்கள் உள்ள வராரு. விஜய் அவர்களினுடைய திட்டமே என்ன அப்படின்னா, திமுக அதிமுக இல்லாம Congress கூட சேர்த்துக்கிட்டு புதுசா ஒரு கூட்டணியை உருவாக்கணும். தமிழ்நாட்டுல வந்து திமுக இல்லைன்னா அதிமுக, அதிமுக இல்லைன்னா திமுக, இப்படிப்பட்ட ஒரு நிலைமை தான் இருக்கு. அதனால நாம புதுசா ஒன்ன உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல தான் தவெக நகர்றாங்க அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. தவெக Congress ஐ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறது. அதே போல தேமுதிகவும் Congress இனுடைய முடிவு என்ன என்பதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். விஜய் அவர்கள் தலைமையில் மூன்றாவது கூட்டணி உருவாகுமா அப்படின்னு பார்த்தா அதற்கான சாத்திய கூறுகள் ஒரு 70% இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அதை சொல்றேன், 70% ஏன் சொல்றேன் அப்படின்னா, நம்ம congress வந்து என்ன சொல்றாங்கன்னா திமுக கிட்ட, எங்களுக்கு பாஜக அதிமுக கிட்ட எத்தனை தொகுதி கேக்குறாங்களோ அதை விட ஒரு தொகுதி கூடுதலாக எங்களுக்கு வேணும் அப்படின்னு கேக்குறாங்க. இப்ப அதிமுக வந்து பிஜேபிக்கு ஒரு 40 தொகுதி கொடுக்குதுன்னு வைங்களேன், எங்களுக்கு 41 கொடுங்க அப்படின்னு congress திமுக கிட்ட கேக்குறாங்க. ஆக மொத்தம் பாஜகவை விட ஒரு தொகுதி கூடுதலாக Congress க்கு வேணும். ஏன்னா congress வந்து தமிழ்நாட்டை 20 வருடம் ஆட்சி செய்த ஒரு கட்சி அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இப்போ இதற்கு திமுக கடைசி வரைக்கும் ஒத்துக்கொள்ளவே மாட்டாங்க. இல்லைங்க, 40லாம் உங்களுக்கு தர முடியாது, உங்களுக்கு வந்து நாங்க 25 தொகுதி தரோம், 25 சட்டமன்ற தொகுதி பிளஸ் ஒரு ராஜ்யசபா எம்பி கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் congress அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது. இதுதான் இப்போ திமுகவுக்கும் Congress உக்கும் நடுவுல நடந்துகிட்டு இருக்கிற அந்த சண்டை. இப்போ இந்த சண்டை அடிப்படையா வச்சு நாம பார்த்தோம் அப்படின்னா, அதிமுக பாஜகவுக்கு எவ்வளவு சீட்டு கொடுக்கறாங்க அப்படிங்கிற அந்த விஷயம் முதல்ல வரணும். அதற்கு பிறகு இவங்க திமுக Congress உக்குள்ள ஒரு கூட்டணி முடிவு அப்படிங்கிறது ஏற்படணும். ஒருவேளை அதிமுக பாஜக இடையே தொகுதி உடன்பாடு வந்து லேட் ஆகுது அப்படின்னா இங்க congress வந்து திமுகவை பிரஷர் பண்ணுவாங்க, சீக்கிரம் எங்களுக்கு எத்தனை தொகுதின்னு சொல்லுங்கன்னு. இப்ப திமுக முடியவே முடியாது, 25 தான் பிளஸ் ஒரு ராஜ்யசபா தான், அதிகாரத்துல எல்லாம் பங்கு கிடையாது, ஆட்சியிலையும் பங்கு கிடையாது, நீங்க டம்மியா இருந்துக்க வேண்டிதான் அப்படின்னு திமுக சொல்றாங்க.
இதுல இந்த பக்கம் தேமுதிக என்னன்னு பாத்தீங்கன்னா, congress வந்து தவெகவோடு சேர்ந்து விட்டால் தேமுதிக திமுக கிட்ட போயிட்டு congress க்கு கொடுக்கிற அந்த தொகுதியை எங்களுக்கு கொடுங்க, எங்களுக்கு 30 தொகுதி வேணும் அப்படிங்கிற மாதிரி தேமுதிக கேட்டுட்டு இருக்காங்களாம். congress வந்து திமுக கூட்டணியில இருந்து வெளியே போயிடுச்சு அப்படின்னா அதை சாதகமாக பயன்படுத்தி கொள்ள தேமுதிக தயாராக இருக்கிறது. அப்படி தேமுதிக கேட்கிற 30 தொகுதிகள் பிளஸ் 300 கோடி ரூபாய் பணத்தை நம்ம திமுக கொடுக்கலன்னு வைங்களேன், தேமுதிக என்ன பண்ணுவாங்க, விஜய் அவர்களோடு சேர்ந்து கொள்வார்கள் அப்படிங்கிற ஒரு திட்டம் தான் இப்போதைக்கு நடைமுறையில இருக்கா. ஆக மொத்தம் திமுக கிட்ட congress என்ன, அதாவது என்ன கேட்க போறாங்க, என்ன முடிவெடுக்க போறாங்க, அதை வச்சுதான் தற்பொழுது கூட்டணி முடிவே இறுதியாக போகுது. மூன்றாவது கூட்டணி உருவாகுமா அப்படிங்கிறது congress கையில தான் இருக்கு. ஒருவேளை congress உக்கும் தேமுதிகவிற்கும் திமுக கிட்ட சரியான உடன்பாடு ஏற்படல அப்படின்னா மூன்றாவது கூட்டணி உருவாவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதற்கு எடுத்துக்காட்டாக தான் இவங்க நம்ம premalatha வந்து 234 தொகுதிகளிலும் விருப்ப மனு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. யாரு? நம்ம premalatha. ஆக மொத்தம் premalatha அவர்களுக்கு தெரிஞ்சு போச்சு, திமுகவும் நம்மளை கட்டி விடுறாங்க, அதிமுகவும் கட்டி விடுறாங்க. சோ நம்ம விஜய் தலைமையில புதுசா உருவாகலாம், அதாவது புதுசா ஒண்ண உருவாக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிருக்கிறாங்க. நடிகர் விஜய் அவர்களுடைய தவெக பிளஸ் தேமுதிக பிளஸ் congress, அதே போல தமிழக வாழ்வுரிமை கட்சி திமுக கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் வந்து நடந்தது. அதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே திமுக கூட்டணியில இருந்து வெளியில போகணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்களாம். இதனால தமிழக வாழ்வுரிமை கட்சி திமுக இல்லைன்னா அதிமுக பக்கம் போகுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. ஏற்கனவே தமிழக வாழ்வுரிமை கட்சி திமுக கிட்ட தான் இருந்தாங்க. இப்ப அவங்க அதிமுக பக்கம் போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தவெக, தேமுதிக, congress இது மூன்றும் இணைந்து, அதே போல வந்து முஸ்லீம் லீக்ல இந்த முஸ்லிம்களினுடைய கட்சிகள் தமிழ்நாட்டுல ஒரு 2-3 கட்சி இருக்கு. அதுல ஒரு கட்சியை திமுக புறக்கணித்திருக்கிறது. அந்த முஸ்லீம் லீக் கட்சி ஒண்ணு விஜய் கட்சியோட இணைவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஆக மொத்தம் தவெக, தேமுதிக, congress, ஒரு முஸ்லீம் லீக், மொத்தம் 4 கட்சிகள் இணைந்து ஒரு கூட்டணியை உருவாக்குவதற்கான வாய்ப்பு இருக்கு. நான்காவதாக ஒரு கூட்டணி. சோ 4 முனை போட்டியாக தமிழகத்துல வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. நாம் தமிழர் வந்து ஒரு இடத்துல இருக்காங்க, திமுக, அதிமுக, நாம் தமிழர், தவெக. சோ 4 முனை போட்டி. இப்போ தமிழக அரசியல் களம் இனிமேதான் சூடுபிடிக்க போகுது. திமுக தெளிவா இருக்காங்க, இவங்க இருக்காங்க, இவ்வளவுதாங்க தொகுதி, எந்த கட்சி வந்தாலும் இவ்வளவுதான். இல்ல congress வெளியே போறீங்களா, வெளியே போனீங்கன்னா நாங்க அதை மதிமுகவுக்கும் விசிகாவுக்கும் பிரிச்சு கொடுத்துறோம், தேமுதிகவை உள்ள வர வச்சு அவங்களுக்கும் கொஞ்சம் பிரிச்சு கொடுத்துறோம் அப்படிங்கிற மாதிரி திமுக முடிவுல இருக்காங்க. ஆக மொத்தம் திமுக காங்கிரஸ் கூட்டணி பிளவுபடுவதற்கே அதிக வாய்ப்புகள் என்பது இருக்கு. தற்பொழுது காங்கிரஸ்ல மாநில தலைவராக இருக்கக்கூடியவர் திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கக்கூடிய ஒரு நபர் தான். ஆனா பெரும்பான்மையான காங்கிரஸ் தொண்டர்கள், காங்கிரஸ் மாவட்ட நிர்வாகிகள் என்ன சொல்றாங்கன்னா, திமுக கட்சிக்காரங்க நம்மள மதிக்க மாட்டேங்கிறாங்க, எந்த ஊருக்கு போனாலும் விசிக கட்சிக்காரங்க திமுக கட்சிக்காரங்க ரெண்டு பேருமே காங்கிரஸ் பிரமுகர்கள் கிட்ட வம்பு இழுக்கிறாங்க, எங்க வாக்குகள்ல தானே நீங்க ஜெயிச்சு எம்எல்ஏ ஆனீங்க, நீங்க வந்து உங்களுடைய வாக்கு சதவீதத்துல நீங்க ஜெயிக்கலையே, திமுகவோட தயவுலையும் விசிகவினுடைய தயவுலையும் தான் காங்கிரஸ் வந்து அதிகாரத்தை பெற்றிருக்கிறது தமிழ்நாட்டுல அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகளையும் காங்கிரஸ் எம்எல்ஏக்களையும் திமுக மற்றும் விசிக கட்சியை சேர்ந்தவர்கள் அசிங்கப்படுத்துறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை இவங்க வைக்கிறாங்க. நாமளும் சமூக வலைதளங்கள்ல நிறைய வீடியோக்களை பார்த்திருப்போம். காங்கிரஸ் பிரமுகர்களுக்கு எதிராக திமுகவினர் எந்த அளவுக்கு கொந்தளிச்சு பேசுறாங்க அப்படின்னு. ஆக மொத்தம் காங்கிரஸ்ல ஒரு குரூப் என்ன சொல்லுது, நம்ம விஜய் கூட போயிடலாங்க, நமக்கு வந்து வாக்கு சதவீதம் தமிழ்நாட்டுல காங்கிரஸுக்கு 12% இருக்கு அப்படின்னு ஒரு குரூப் சொல்லிட்டு இருக்கு. இன்னொரு குரூப் இல்லங்க, நமக்கு நாடாளுமன்ற தேர்தல் தான் முக்கியம், திமுகவினுடைய வாக்கு சதவீதம் நமக்கு வேணும், திமுகவினுடைய ஆதரவு நமக்கு வேணும் அப்படின்னு இன்னொரு குரூப் சொல்லுது. ஆக மொத்தம் ராகுல் காந்தி என்ன முடிவெடுக்க போறாரு அப்படிங்கிறது தெரியல. சரியா இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள காங்கிரஸ் கூட்டணியை இறுதி செய்ய வேண்டும். என்ன பொறுத்த வரைக்கும் அந்த கூட்டணி இறுதியாகிற வரைக்கும் அதிமுக பாஜக இந்த தொகுதி உடன்பாடை கொஞ்சம் தள்ளி வச்சா நல்லா இருக்கும். ஏன்னா திமுகவும் காங்கிரஸும் எந்தெந்த தொகுதிகளில் உடன்படுறாங்க, இவங்க ஒண்ணு சேருவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிறது இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள தெரிஞ்சிரும். அதை தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு பிறகு அதிமுகவும் பாஜகவும் தொகுதி உடன்பாடு செஞ்சாங்க அப்படின்னா இவங்களுக்கு நல்லது. யாருக்கு? என்டிஏ அலையன்ஸுக்கு ரொம்ப நல்லது. சோ முன்கூட்டியே வந்து அதிமுக வந்து பாஜகவுக்கு இவ்வளவு தொகுதி தான் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி முன்கூட்டியே அறிவிச்சாங்கன்னா அதற்கு ஏற்றார் போல திமுகவும் காங்கிரசும் வந்து தங்களை மாற்றிக்கொள்வார்கள். அந்த இடத்துல சண்டை வருவதற்கான வாய்ப்புகள் குறைவு. என்னை பொறுத்தவரையும் காங்கிரஸ் திமுக கூட்டணி உடையணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அப்படி உடைஞ்சாதான் திமுகவை வீழ்த்த முடியும். ஆக மொத்தம் இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள நிறைய கலவரங்கள் தமிழக அரசியல்ல நடக்க போகுது. பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.